ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வெயில் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? பயங்கரமாக இருக்கா? இந்த டைமில் கொஞ்சம் நேரம் நீங்கள் வெளியில் போயிட்டு வாங்க. அதாவது சரவணா ஸ்டோர் ஜெயச்சந்திரன் போங்க. நாங்கள் இன்றைக்கி சரவணா ஸ்டோரில் வாங்கின பொருள்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாம் அவங்க விளையாட்டு பொருள் மட்டும் அவ்வளோ இருக்குது மக்களே. ஒன்று ரெண்டு இல்லை, அவ்வளோ இருக்குது. கோடிக்கணக்கில் சரவணா ஸ்டோரில் விளையாட்டு பொருள் இருக்குது. இந்த வெயிலுக்கு பசங்க விளையாடுறதுக்கு அவ்வளோ ஐட்டம் இருக்குது. நீங்கள் சரவணா ஸ்டோர் போனீங்கன்னா பசங்க வாங்கிட்டாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கினது என் பையனுக்காக ரிமோட் கார் தான் வாங்கினோம். இது வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். அப்புறம் இந்த மாதிரி குட்டியான இந்த மாதிரி கா கார் வாங்கணும். அப்புறம் இந்த மாரி மியூசிக் இது வாங்கணும், நல்லா இருக்கா? அப்புறம் இந்த பட்டன் மாரி இருக்கிறது வாங்கணும். அப்புறம் உண்டியல் வாங்கணும். இந்த உண்டியலில் ஃபேமஸ் என்னன்னா பூட்டு சாவி கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம காசை இந்த ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு பூட்டி போட்டு வச்சுட்டா நம்ம காசு ரொம்ப நேரம் பிறகு இந்த பூட்டை எடுத்து சாவி திறந்துக்கலாம். கீழே போட்டு உடச்சிலாம் திறக்க தேவையில்லை. நமக்கு காசு ரொம்ப நேரம் பிறகு பூட்டுல இருக்கு சாவியை திறந்து அழகாக காசு எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பொம்மை வாங்கணும், கீச்சைன் பொம்மை, சத்தம் கேட்குற பொம்மை வாங்கணும். அப்புறம் இந்த இது வாங்கணும். இந்த பேர் தெரியல. இதை நாங்கள் சின்ன வயசுல விளையாடுப்போம். இப்படி தூக்கி போட்டு ஆப்போசிட்டுக்கு கேட்ச் வைப்பாங்க. இது நல்லா இருக்கும் விளையாடுறதுக்கு. இது வந்து ஒரு காலத்து சின்ன வயசுல நிறைய ஃபேமஸாக இருக்கு, ஃபேமஸ் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அது விற்கிறாங்க கடையில். இது ஒரு ஃபிஃப்டி டூ ருபீஸ் தான். அப்புறம் இந்த பாட்டில் வாங்கணும். வா வெயில் கால தண்ணி வேணும்னு சொல்லிட்டு எங்கன்னா போகணும்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டிலுக்காக வாங்கணும். அப்புறம் நான் இந்த பால் வாங்கணும். இதுமாரி இந்த பால் மொத்தமே ஒரு அறுபது ரூபா தான் இருந்துச்சு. இது பால் வாங்கணும், செட்டாக வந்துச்சு, இது வாங்கணும். அப்புறம் எல்லாத்தோட இது என்னன்னா இதில் ஒரு இது இருக்கு. இது பார்க்க நீட் நீட்டாக இருக்கா? இந்த மாதிரி நீங்கள் வாங்கிருக்கீங்களா சொல்லுங்க. வாங்கினா சரவணா ஸ்டோர் போய் பாருங்க, கண்டிப்பாக இருக்கு. இது என்னன்னா இப்போ இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் நோத்தி வச்சிடுறேன், எப்படின்னு பாருங்க. இது இப்படி எல்லாம் நான் நீட் நீட்டாக இருக்கா? இதை ஜாயின் பண்ணால் ஒரு வருது, ஒன்று வருது பாருங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு பாருங்க. இப்படி ஜாயின் பண்ணிட்டே வரணும். இதை பாருங்க, இதுதான் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்து நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க, நாங்களும் வாங்கினோம். இது அப்படியே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு வரணும். அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்ன வரும் பாருங்க. பாத்தீங்களா, ஒரு சர்க்கிள் வருது. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்துருக்கீங்களா? இது மாதிரி வந்து சரவணா ஸ்டோர்ல விற்கிது. இந்த லீவ்ல போய் குழந்தைங்களை வாங்கி கொடுங்க. இதை மேலே போட்டுக்கிட்டு நம்ம அந்த காலத்தை வந்து ஹீரோயின்ஸ்லாம் வந்து நிறைய பேர் ஹிப்பு வந்து குறையுன்னு சொல்லி இப்படி இப்படி பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த இதுமாங்க மக்களே, இது ரொம்ப நல்லா இருக்கு. வாங்கி நீங்க வீட்டுல குழந்தைங்க விளையாட கத்தரலாம். நீங்களும் பெரியவங்களா இருந்தீங்கன்னா உங்க ஹிப்பெல்லாம் குறையணும்னா இதை மேலே போட்டுட்டு இப்படி இப்படி பண்ணீங்கன்னா உங்க ஹிப்பெல்லாம் குறையும். உண்மையை சொன்னால் சரவணா ஸ்டோர்ல சூப்பராக இருக்கும். இந்த தடவை லீவுக்கு நிறைய விளையாட்டு பொருள் வந்திருக்கு. உங்கள் குழந்தைங்க வாங்கி கொடுங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குற ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி Tennis bat, cricket bat, basket ball, அப்புறம் அது என்ன சொல்லுவீங்க, இந்த விளையாடுவோம்ல ஸ்கிப்பிங் கயிறு, ஸ்கிப்பிங் கயிறு, கிரிக்கெட் பாலு, இதெல்லாம் கொடுக்குறாங்க மக்களே. நாங்கள் ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம், எங்களுக்கு டென்னிஸ் பேட் கொடுத்தாங்க. அப்புறம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா அந்த கிரிக்கெட் பாலு, அப்புறம் ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா எட்டாயிரம் ரூபாய்க்கு இப்படிலாம் வாங்கினீங்கன்னா டென்னிஸ், அதாவது கிரிக்கெட் பேட்டு, கிரிக்கெட்டுக்கு விளையாடுற அந்த ஸ்டெம்ப்பு எல்லாமே தராங்க. நம்ம பொருள் மட்டும் வாங்க ஃப்ரீ வாங்காமல் நம்ம வாங்குற பொருளுக்கு ஃப்ரீயாக வந்து எல்லாமே தராங்க. இந்த லீவுக்கு போய் உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் சரவணா ஸ்டோர் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சி இந்த உண்டியல் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஏன்னா இந்த பூட்டு சாய் வந்திருக்கு, இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அப்புறம் ரிமோட் காரு ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் வச்சு விளையாடி இருக்கோம். என் பையன் வந்து விளையாடி வீடியோ வேற போட்டிருக்கோம், நல்லா இருக்கு. நீங்கள் போனீங்கன்னா எல்லாம் உங்கள் குழந்தைங்க வாங்கிட்டாங்க. எல்லாமே கம்மி ரேட் தாங்க, ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் கம்மி ரேட். இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது, நாங்கள் தான் இன்னும் வாங்கலை. நீங்கள் போனீங்கன்னா சரவணா ஸ்டோர் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்கி வாங்க, நிறைய பொருள் வாங்கி குழந்தை கொடுங்க. கொஞ்ச நேரம் ஏசியில் இருந்த மாதிரியே இருக்கும், நல்லா இருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு கொடுங்க என்னைக்கு எங்கள் சேனலுக்கு, அப்போ தான் நிறைய வீடியோ போட முடியும். Thank you மக்களே, நன்றி.